Welcome to T N Jobs and Business YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம கலைஞர் இலவச வீடு வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் வந்திருக்க இந்த திட்டத்தை பற்றிய முக்கிய ஆறு முக்கியமான பாயிண்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தில் என்ன முக்கியமான ஆறு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக இந்த வருஷத்தில் இந்த திட்டத்துக்காக எட்டு லட்சம் கான்க்ரீட் வீடுகள் கட்டுறாங்க. முதல் பாயிண்ட், எட்டு லட்சம் கான்க்ரீட் வீடுகள் இந்த திட்டத்தின் மூலமாக வர இருக்குது. அடுத்ததாக ரெண்டாவது பாயிண்ட் வந்து இது எல்லாமே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நமக்கு வர இருக்குது. ஸோ இவங்களோட இலக்கே ரெண்டாயிரத்தி முப்பது வருஷத்துக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி வரப்போகிற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தமிழ்நாட்டில் குடிசையே இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றணும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்ததாக மூணாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த எல்லாமே இந்த எட்டு லட்சம் கான்க்ரீட் வீடுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த எட்டு லட்சம் கான்க்ரீட் வீடுகளுக்காக ஒதுக்கியிருக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. அடுத்ததாக இந்த திட்டத்தோட பேர் கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிறது தான். ஸோ நாலாவது பாயிண்ட், இந்த திட்டம் கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்ற திட்டத்தின் கீழே வருது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணுறதா இருந்தாலும் கலைஞரின் வீடு கிட் வீடு கட்டும் திட்டம், இல்லை கலைஞரின் கான்க்ரீட் வீடு, இல்லைன்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த திட்டத்தை பற்றி மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வீடுமே மூணு புள்ளி அஞ்சு லட்சம் மதிப்பீட்டில், அதாவது மூன்று லட்சம் மதிப்பீட்டில் ஒவ்வொரு வீடுமே கட்டித்தரப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு திட்டத்தில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா, ஆறாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இந்த வீடு திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான மனையும் ப்ளஸ் வீடு கட்டுறதுக்கான பணமும் உங்களோட அக்கௌண்ட்டில் நேரடியாக அரசு வந்து செலுத்திடும். ஸோ இந்த ஆறு பாயிண்ட்டுமே இந்த திட்டத்தோட முக்கிய அம்சங்கள். ஸோ இதுதான் கலைஞரின் இலவச வீடு வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற முக்கிய அறிவிப்பு. ஸோ இது போல் ம தமிழ்நாடு மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிடுற முக்கியமான அரசு தகவல்கள் மற்றும் அப்டேட்ஸ்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.